நம்பிக்கையின் விடிவெளியாக இருந்து தான் பொறுப்படுத்த தமிழக துறவியர் பேரவையின் செயல்பாடுகளை காகிதத்தில் எழுதி வைத்துவிட்டு அதோடு நின்று விடாமல் அதை முழுவதுமாக எடுத்துச் செல்கின்ற ஒரு வீராங்கனையாக, அனைவருக்கும் எப்படி வங்காரி மாத்தாய் என்கின்ற அந்த ஆப்பிரிக்க தாய் அனைவருக்கும் பொதுவாக இருந்தாரோ, அதேபோல் தான் சார்ந்திருக்கின்ற துறவற சபைக்கு மட்டுமல்லாது அனைத்து துறவிகளுக்கும் நான் தாயாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டோடு நாம் செயல்பாடுகளை எப்பொழுதும் ஒருங்கிணைத்து முன்னெடுக்க வேண்டும் என்ற கொள்கை கொண்டவராக இருக்கிற நமது தமிழக துறவியர் பேரவையின் தலைவராகிய அன்னை பிலோ அவர்களை இங்கு வந்திருக்கின்ற சிறப்பு அழைப்பாளர்களை வரவேற்குமாறும் மரியாதை செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் அன்பு கலந்த மதிய வணக்கம். இது ஒரு நம் மனதிற்கு நெகிழ்ச்சியான நிகழ்வாக இருக்கிறது. துறவிகள் கூடும் பொழுதெல்லாம் அவர்கள் ஏதோ பிரார்த்தனை செய்கிறார்கள் என்றுதான் எல்லோரும் எண்ணிக்கொள்வார்கள். இன்று நாம் இந்த பூமிக்கான பிரார்த்தனையும் மேற்கொண்டிருக்கிறோம். நாம் சார்ந்திருக்கின்ற இந்த மண்ணுக்கான, நம்மை வாழ்விக்கின்ற இந்த நீர்நிலம் காற்று ஆகாயம் என்ற இந்த பிரபஞ்சத்திற்கான ஒரு பிரார்த்தனையில் ஈடுபட்டிருக்கிறோம். இந்த அருமையான நிகழ்வில் நம்முடைய மரியாதைக்குரிய மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா சுதர்சனன் அவர்கள் இந்த விழாவுக்கு தலைமையேற்று நம்மோடு இங்கே அமர்ந்திருப்பது நமக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. அன்னாரை நெஞ்சம் நெகிழ்ந்து அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். அவரை நாங்கள் சென்று பார்த்தபோது அவர் நம்முடைய கிறிஸ்தவத்தின் மீது வைத்திருந்த மரியாதை, குறிப்பாக இன்று நாம் மேற்கொள்ளுகின்ற இந்த மரம் நடும் விழா, இந்த இயற்கை, அதை பற்றிய அவருடைய புரிதல், அவருடைய ஆர்வம், அவருடைய ஈடுபாடு மிகவே எங்களை மிகவும் மகிழ்ச்சிப்படுத்தியது. இந்த மாதவரம் சட்டமன்ற தொகுதியில் சிறப்பான பணியை, சமூக நலப்பணிகளை, சமத்துவ பணிகளை அன்னார் ஆற்றி வருவதும், குறிப்பாக சிறுபான்மையினர் மட்டில் தனிக்கவனம் செலுத்தி அவர் ஆற்றி வருகின்ற அனைத்து பணிகளுக்காகவும் அன்னாரை இந்த நல்ல நேரத்தில் கரம் கூப்பி நன்றி கூறி மீண்டும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். தமிழக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுடைய ஒரு அடையாளமாக, ஒரு முகமாக அவர் இன்று சட்டமன்றத்தில் இருக்கிறார். அதான் எனக்கு அவரிடத்தில் மிகவும் பிடித்த ஒன்று. நம்முடைய முகமாக அவர் அங்கு சட்டமன்றத்திலும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலும் இருந்து இந்த சிறுபான்மை கிறிஸ்தவர்களுடைய நலன்களை பேணுவதில் அதிக அக்கறையும் அன்பும் எந்நேரமும் இதற்கு துணை கொடுக்கின்ற துணைக்கரமாகவும் இருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய மரியாதைக்குரிய டாக்டர் இனிகோ இருதயராஜ் அவர்களை நெஞ்சம் நிறைந்த அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நாம நன்றி சொல்லணும். ஏன்னா இவர்கள் இங்கு வந்திருப்பது வந்து இருவருமே அவருடைய அனுமதியின் பேரில் வந்திருக்கிறார்கள். இது எதை காட்டுகிறது என்றால் அவர் நம்மீது வைத்திருக்கின்ற ஒரு மரியாதையை, மதிப்பை, துறவிகளுடைய இந்த தமிழகத்திற்கு துறவிகளுடைய பங்களிப்பை அவர் எப்பொழுதுமே மரியாதை செய்கின்ற விதத்தில் அவர் வந்து அனுப்பியிருக்கிறார். அதனால இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களையும் மீண்டும் அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அருட்தந்தை சேவியர் அருள்ராஜ் அவர்கள், அருட்தந்தை சேவியர் அருள்ராஜ் எப்போதும் தமிழக துறவியரோடு பின்னி பிணைந்தவர். ஏன்னா தமிழக துறவியருடைய எல்லா பணிகளிலும் பங்கேற்பாளராக அவர் எப்பொழுதுமே இருப்பார். மூத்த வழக்கறிஞர் சேவியர் அருள்ராஜ் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய தமிழக கல்விக் கழகத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற நம்முடைய தந்தை அந்தோணிசாமி அவர்கள் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக, ஏற்கனவே வைதி சொன்னாங்க, இயற்கையின் மீது ஈடுபாடு கொண்டவர். அதே சமயத்துல இந்த தமிழக துறவற சபைகளுடைய நிறுவனங்களை பாதுகாப்பதில் அக்கறை கொண்டவராக இருந்து இவரை இந்த அக்கறையோடு வழிநடத்துகின்ற அந்த பாங்குக்காக இந்த நிகழ்ச்சிக்கு அவர் வருகை தர வேண்டும் தந்ததற்காக அவரை அன்போடு வருக வருக என தந்தை அந்தோணிசாமி அவர்களை வரவேற்கிறேன். இந்த மேடையில் இருக்கிறவர்களையும் இந்த மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கிற அத்தனை பேரையும் ஒருவர் ஒருவராக அழைப்பதுதான் முறை. அப்படி சொன்னா நம்ம இன்னைக்கு 8 மணி வரை இங்கேதான் இருக்கணும், சரியா? ஏன்னா அப்படி முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இங்கே இருக்கிறார்கள். துறவற சபைகளின் தலைவர்கள், மாநில தலைமை சகோதரிகள், மாநில அதிபர்கள், முக்கியமான முன்னாள் மாநில பொறுப்பாளர்கள், துறவற சபைகளுடைய கண்காணிப்பாளராக இருக்கக்கூடியவர்கள், இப்படி பல்வேறு பொறுப்புகளையும் பல்வேறு பதவிகளையும் வைத்திருக்கிறவர்கள் இன்று இந்த பூமிக்கான நம்முடைய பிரார்த்தனையில் ஒருங்கிணைந்து கொள்கிறார்கள், கரம் கோர்த்துக் கொள்கிறார்கள். அது நம்ம எல்லாருக்கும் எழுச்சியையும் மகிழ்ச்சியையும் தருகிறது. எனவே எல்லோரையும் அன்போடு வருக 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 என நான் வரவேற்கிறேன்.
நம்மாழ்வாருடைய இறுதி மூச்சு அடங்கிய பிறகு நம்மாழ்வாருடைய அந்த அடக்கத்திற்கு மரியாதை செய்வதற்காக நம்முடைய முதல்வர் அவர்கள் நேரடியாக சென்றார்கள். அவர் நம்மோடு வாழ்ந்த ஒரு மனிதர். அவர் கரூர் மாவட்டத்தினுடைய எல்லையில், திருச்சி மாவட்டத்தினுடைய தொடக்கத்தில் மணப்பாறைக்கு அருகில் உள்ள கடவூர் என்ற ஒரு ஊரில் வானகம் என்கிற ஒரு பாங்காடான ஒரு மிகவும் மோசமான ஒரு சுடுகாட்டை போன்ற ஒரு இடத்தில் 15 ஏக்கர் நிலத்தை வாங்கி வானகத்தை நிறுவினார். எதை நிறுவினார்? வானகத்தை நிறுவினார். அந்த கேம்பஸ்க்கு பேர் வானகம். வானகம் இங்கு வந்திட வேண்டும் என்று மகாகவி பாரதி சொல்வது போல வானகத்தை நிறுவினார். அவர் நிறுவிய வானகம் என்பது அந்த காட்டை காடுகள் திருத்தி கழனிகள் செய்வோம் என்று சொல்வது போல காட்டை திருத்தி அங்கு கழனி மட்டுமல்ல ஒரு காடாக மாற்றினார். பாங்காட்டை திருத்தி சுடுகாட்டை திருத்தி ஒரு பச்சை காடாக மாற்றினார். அந்த இடத்திற்கு அவரை பார்ப்பதற்காக நானும் என்னுடைய நண்பர்கள் ஒரு சிலரும் எங்களுடைய இயக்கத்தோழர்கள் ஒரு சிலரும் சென்றிருந்தோம். அப்போது மரம் நடுவதை பற்றி பேசிக்கொண்டே இருந்தார்.
அதை பற்றி இங்கு நான் மிக சொல்ல முடியாது. அப்போது ஒரே ஒரு கேள்வி மட்டும் அவரிடத்தில் நான் கேட்டேன். ஐயா, நாங்களும் அப்போது கிறிஸ்தவர் வாழ்வுரிமை இயக்கத்திலிருந்து மரம் நடும் இயக்கத்தை தொடங்கினோம். அதை தொடங்குவதற்கு அவர்தான் வந்தார். அவரை வைத்து தேனோபிலி மையத்தில் மதுரையிலே பேராயர் தலைமையிலே மரம் நடு விழாவை அந்த ஆண்டு தொடங்கினோம், 2008ஆம் ஆண்டு. அந்த சமயத்தில் அவரிடத்தில் நான் கேட்டேன், ஐயா, நாம் ஏன் மரம் நடுவதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று அவர் என்ன சொல்கிறார் என்று தெரிந்து கொள்வதற்காக கேட்டேன். அப்போது அவர் சொன்னார், ஃபாதர், மூச்சு விடுகிற அனைவரும் மரம் நட வேண்டும் என்று சொன்னார். மூச்சு விடுகிற அனைவரும் மரம் நட வேண்டும். மூச்சை நிறுத்திக் கொண்டால் மரம் நடுவதை நிறுத்திக் கொள்ளலாம். காரணம், மரம் மூச்சோடு தொடர்புடையது என்று சொன்னார். மனிதன் என்பவன் வைரமுத்துவனுடைய வார்த்தைகளில் சொன்னால் பஞ்சபூதங்களுடைய பௌதிக கலவை. தொல்காப்பியம் இங்கு சொன்னார்கள், கோஷத்தில் ஒலித்தார்கள், நிலம் தீ நெருப்போடு வழி விசும்பு என்று சொன்னார்கள். அதுபோல நிலம் தீ நெருப்போடு, நிலம் தீ நீரோடு வழி விசும்பு என்று சொன்னார்கள். அந்த பஞ்சபூதங்களுடைய பௌதிக கலவை என்று சொன்னால் இந்த பஞ்சபூதங்களையும் காப்பதில் மரத்திற்கு மிகப்பெரிய பணி இருக்கிறது. நிலத்துக்கடியில் அது நீரை சேமிக்கிறது என்று சொன்னார்கள். அப்போது நம்மாழ்வார் அவர்கள் சொன்னார்கள், மரம் வெறும் நீரை மட்டும் சேர்க்கவில்லை, இந்த மரம் மற்ற பயிர்கள் எல்லாம் மேலோட்டமாகத்தான் முளைக்கும், மரம் அடியில் வேர் விடுகிறது, எனவே அடியிலிருந்து கனிமங்களை கொண்டு வருகிறது என்று சொன்னார். மினரல்ஸ் அவற்றை மேலே கொண்டு போய் இலையாக காயாக கனியாக உதிர்த்து விடுகிறது. அந்த உதிர்த்தவையெல்லாம் மீண்டும் மண்ணோடு சேர்ந்து நம்முடைய பயிருக்கும் தாவரங்களுக்கும் வளம் சேர்க்கிறது என்று சொன்னார். எனவே மரத்தை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அதை ஒரு இயக்கமாக நடத்த வேண்டும் என்று சொல்லி சகோதரி அவர்கள் துறவிகள் துறவியர் பேரவை சார்பாக முன்வந்திருக்கிறார்கள். அதனுடைய துணைத் தலைவர் தம்பி சலேசிய சபையினுடைய தலைவர் போஸ்கோ அவர்கள் முன்னெடுத்து தமிழகம் முழுவதும் இதை ஒரு இயக்கமாக நடத்த வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் இன்றைக்கு நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது. காரணம், இன்றைக்கு பார்த்தால் நம்மாழ்வார் சொல்வார், ஒரு மரம் ஒரு வீடு இருக்குன்னு சொன்னால் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் இருக்கணும், அப்போ சுத்தமான காற்று கிடைக்கும். வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு புளிய மரம் இருந்துச்சுன்னா நமக்கு தேவையான புளி கிடைக்கும். வீட்டுக்கு பக்கத்தில் எலுமிச்சை மரம் இருந்துச்சுன்னா மருத்துவத்துக்கு பிடுங்கிக்கலாம். ஒரு கருவேப்பிலை மரம் இருந்தால் அதை பிடுங்கி நம்ம குழம்புல போட்டுக்கலாம். ஒரு முருங்கை மரம் இருந்தால் காயை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஒரு துளசி செடி இருந்தால் தினந்தோறும் நம்ம அதை சாப்பிட்டோம்னா அதுக்கு நம்ம நோய் முறிப்பு. ஒரு வாழை மரம் இருக்குது, விருந்தினர் வந்துட்டாங்க, ஒரு வாழை இலை வெட்டிக்கலாம், ஒரு பசிக்கு சோறு போடலாம். மா, பலா, வாழை இது போன்ற கொய்யாப்பழம், சீத்தாப்பழம், கோவைப்பழம், எலுமிச்சம்பழம் இது வீட்டை சுற்றி இருந்துச்சுன்னா 10 மரங்கள் வீட்டை சுற்றி இருக்கணும் பாரு, இருந்துச்சுன்னா பசி இருக்காதுன்னு சொல்லுவார்.
இன்னைக்கு என்னன்னு சொன்னா அப்பார்ட்மெண்ட் தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட் மட்டும், ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு ஃப்ளாட் 40 கோடிக்கு போயிருக்கு. நீங்க நம்ப மாட்டீங்க. நம்ம ஆழ்வார்பேட்டையில் ஒரு ஃப்ளாட்டு, பாஷ்யம் பில்டர்ஸ், ஒரு ஃப்ளாட்டு, இடமெல்லாம் கிடையாது, 40 கோடிக்கு போயிருக்கு. ஆனால் 40 கோடி போட்டு யாரும் விவசாயம் பண்ண ரெடியா இல்லை. விவசாயத்தில் மக்கள் நம்பிக்கை இழந்து கொண்டு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். காடு அழிந்து கொண்டிருக்கிறது. எனவே மிகவும் கவலைக்கிடமான ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம். போன வாரம் வந்து ஒரு பங்குலேருந்து 25 பேர் நம்ம மெட்ராஸை பார்க்க வந்தாங்க. மெட்ராஸ்க்கே வராதவங்க முதல் முறை பார்க்க வராங்க. அவங்களுக்கு மதிய உணவு வந்து ஆண்டனிஸில் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். நான் தான் அரேஞ்ச் பண்ணேன். அவங்க எல்லாத்துக்கும் பிரியாணி வேணும்னு சொன்னாங்க. SS ஹைதராபாத்னு ஒரு கடையில் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். 25 பாக்கெட் வந்துச்சு. 25 பாக்கெட்டில் ஒரு வெங்காயத்துக்கு தனி பாக்கெட்டு, கத்திரிக்காய்க்கு தனி பாக்கெட்டு, புரியுதுங்களா, கோழி துண்டத்துக்கு தனி பாக்கெட்டு, அப்புறம் வந்துட்டு ஸ்வீட்டுக்கு தனி பாக்கெட்டு, இது போக பிரியாணிக்கு ஒரு தனி பிளாஸ்டிக் டப்பா, அது எல்லாத்தையும் போட்டு ஒரு பெரிய பிளாஸ்டிக் பாக்கெட்டு. அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், நம்ம சமுதாயம் உருப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. எனவே அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இந்த அமைப்பை தொடங்கி இருக்கிறார்கள். நிச்சயமாக நாம் எதுவரை என்னுடைய மூச்சு இயங்குமோ, எதுவரை என்னுடைய இதயம் துடிக்குமோ, அதுவரை நாம் இந்த பணியை செய்ய வேண்டும். நாம் சொல்வது பாவலர் பெருஞ்சித்திரனாருடைய வார்த்தைகள். எதுவரை என்னுடைய மூச்சு இயங்குமோ, எதுவரை என்னுடைய இயக்கம் துடிக்குமோ, எப்போது என் நாடி அடங்குமோ, அதுவரை நான் தமிழை உச்சரிப்பேன், தமிழுக்காக உயிர் கொடுப்பேன் என்று சொன்னார். நம்முடைய தமிழ் மண், நம்முடைய தமிழ் மக்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை. தமிழருடைய நாகரிகம் 5300 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று சொல்லி கடந்த வாரம் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். பிரயோஜனம் இல்லை. தமிழ்நாடே அழிந்து கொண்டிருக்கிறது. காரணம், நம்முடைய காடுகள் எல்லாம் சகோதரி சொன்னார்கள், 34% காடுகள் இருக்கணும். ஆனால் இருக்கிறது காப்பு காடுகள் 3% தான் இருக்கு, ரிசர்வ் ஃபாரஸ்ட். எனவே அப்படிப்பட்ட ஒரு கவலைக்கிடமான சூழலில் இருக்கிறோம். எனவே நாம் காடுகளை அழித்து ரோடுகளை போட்டோம். அது மரணத்தினுடைய ஒரு விரைவு சாலையாக அமைந்திருக்கிறது என்று கோஷமிட்டார்கள். எனக்கு ரத்தம் உறைந்து விட்டது என்று சொல்லி இந்த ஒரு அருமையான நிகழ்வுக்கு ஆண்டவர் வழிகாட்ட வேண்டும். இதற்கும் ஆன்மீகத்திற்கும் தொடர்புண்டு. காரணம், மரம் என்பது பிரான்சிஸ்கன் ஸ்பிரிச்சுவாலிட்டி, புரியுதுங்களா? இங்க இருக்கிற நிறைய பேர் பிரான்சிஸ்கன் ஸ்பிரிச்சுவாலிட்டி தான். பிரான்சிஸ்கன் ஸ்பிரிச்சுவாலிட்டி அவர் சொன்னாரு, இங்க வந்து கோஷத்துலையும் சொன்னாங்க, புரியுதுங்களா? காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் வானம் எங்கள் கூட்டம் சொன்னாங்க. அதுதான் பிரான்சிஸ் அசியாருடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி. காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் வானம் எங்கள் கூட்டம். அப்படி இங்கு பார்க்கும் பொழுதெல்லாம் என்னுடைய உயிரை பார்ப்பதை போல, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய வள்ளலாரை போல, பசி அங்கு ஒரு பயிர் துளித்த போதெல்லாம் உயிர் துளித்த வள்ளலாரை போல, நாமும் வள்ளலாருடைய வழியில், நம்மாழ்வாருடைய வழியில், பிரான்சிஸ் அசிசியாருடைய வழியில், அன்னை மரிய பிலோவருடைய வழியில், தம்பி போஸ்கோவுடைய வழியில், இங்கு இருக்கிற இனிகோ இருதயராஜ் மற்றும் மாதவரசம் சுதர்சனம் அவருடைய வழிகாட்டுதலோடு நாம் அனைத்தையும் செய்து முடிப்போம் என்று உறுதி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஃபிலோக்கா கூப்பிட்டோன்னே அவங்கள உண்மையிலேயே நான் மனதார பாராட்டுகிறேன். காரணம் என்னன்னா, இன்னைக்கு எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு கிறிஸ்துமஸ் விழாவிலே அக்காவும் வந்திருந்தாங்க. வந்து அழாத குறையா மேடையிலே பேசினார்கள். எங்களுடைய சிறுபான்மை பள்ளிகளுக்கு நீங்கள் சில காரியங்களை எனக்கு செய்து தரணும், ஏன் எங்களை ஒதுக்குறீங்க, என்ன காரணம், நிதி இல்லை என்று எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் எங்களை விட்டு விடாதீங்க அப்படின்னு பேசினாங்க. அதை ஏற்றுக்கொண்ட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலராக விளங்கி இன்றைய மிக சிறப்பாக ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் நம்முடைய முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் சிறுபான்மை பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று அறிக்கை விட்டதற்கு முதல் காரணம் அக்கா அவர்கள்தான். உரிமையாக சொல்வேன், சட்டமன்றத்தில் குரல் கொடுத்திருந்தாலும் அக்கா அவர்களுடைய குரல் தான் கேட்கப்பட்டது. எப்படின்னா அந்த நிகழ்ச்சியில பேசினாங்க. என்னுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்னை அழைத்து சொன்னாங்க. என்ன சொன்னார்னா, தயவு செய்து நம்ம காலை உணவு திட்டத்துக்கு பரப்ப அவங்கள கூட்டு வந்துருங்கன்னு சொன்னாங்க. அதனால அன்னைக்கு கூட்டு வந்ததுக்கு பிறகு அன்னைக்கு நேரடியாக மேடைக்கு ஏறாம மேடையிலேருந்து வந்து உங்களுக்கு திருப்தியான்னு கேட்டு போனார். உண்மையா இல்லையான்னு கேளுங்க. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை வைத்தார்கள். அதே போல 6ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரை படிக்கின்ற மாணவர் செல்வங்களுக்கு 1000 ரூபாய் வழங்குகின்ற புதுமை பெண் திட்டத்தையும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணமும் இவர்களுடைய கோரிக்கைகள் தான். ஏன் இதை சொல்றேன்னா, இந்த அளவுக்கு நம்மளுடைய போராளிகளாக இருந்து இன்னைக்கு தமிழ்நாடு சிறுபான்மை பள்ளிகளிலே நம்முடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்ற வேண்டும். சிறுபான்மைகளுக்கான பணிகள் நாங்கள் எங்களுடைய பணிகளெல்லாம் செய்கிறோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கிறிஸ்தவனாக இருந்து அரசியலிலே இருப்பது என்பது எவ்வளோ கஷ்டங்கிறது நாங்கள் அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிற மேடையில் இருக்க அத்தனை பேரும் என்னை எப்போதுமே நாங்கள் என்ன கோரிக்கை வைத்தாலும், அவர்களிடம் கோரிக்கை வைத்தாலும் உடனடியாக, குறிப்பாக இயேசு சபை அன்னை வரல, அவர் வந்திருந்தாலும் அவரும் எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் ஜெபமாலை ராஜா அண்ணன், அவரை மறக்க முடியாது. அவரும் வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லா வகையிலுமே இன்றைக்கு எங்களுக்கு உங்களுடைய நம்மளுடைய பிரச்சனைகளை எல்லாம் இன்றைக்கு அரசாங்கத்திடம் சொல்லி, முதலமைச்சர் அவர்களிடம் சொல்லி கோரிக்கைகளை கேட்டு பெறுவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு தளத்தை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். ஏன் பிப்ரவரி 2ஆம் தேதி சூஸ் பண்ணாங்கன்னு பார்க்கிற பொழுது, ஈர நிலங்களை பாதுகாக்கவும் அவற்றின் பயன்பாட்டை உறுதிப்படுத்தவும் 18 நாடுகளை சேர்ந்த பிரதிநிதிகள் 1971ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் நாள், அதாவது இந்த நாளில் தான் ஈரான் நாட்டிலே ராம்சார் நகரிலே கூடி கையெழுத்திட்டார்கள். இதைத்தான் உலக சதுப்பு நில தினமாக கொண்டாடுகிறோம். அதனால தான் அந்த நிலத்தை தான் நம்முடைய அக்கா அவர்கள் தேர்ந்தெடுத்து இந்த மரம் நடு விழா தொடக்க விழாவை தொடங்கி இருக்கிறாங்க. அதை நினைத்து உண்மையிலேயே பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்மெல்லாம் துறவியர் என்றாலே எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, மதத்தை மட்டும்தான் வளர்ப்பார்கள் என்ற கருத்தை மாற்றி மரத்தையும் வளர்க்கப் போகிறோம் என்கின்ற அந்த உணர்வை ஊட்டுவதற்காக மிக சிறப்பான ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற இந்த துறவியர், தமிழக துறவியர் பேரவைக்கு உண்மையிலேயே மனதார வாழ்த்துக்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மரம் தானே என்று சாதாரணமாக கடந்துவிட்டு சொல்கிறோம். அண்ணன் அவர்கள் சொன்னபோது மூச்சு விடுறவங்களாம் மரத்தை வளர்க்கணும்னு சொன்னது உண்மை. அது விளையாட்டாக நம்ம பார்த்தாலும் அதனுடைய கருத்து உள்வாங்கி பார்க்கிற பொழுது உண்மையிலேயே அது மிகப்பெரிய ஒரு கருத்தாக நான் பார்க்கிறேன். இந்த வகையிலே நான் பார்க்கின்ற பொழுது மரம்தானே என்பது போக மரத்திற்காக எத்தனையோ பேர் மனித உயிர்கள் இறந்திருக்காங்க. மரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட 363 பேர் துப்பாக்கி சுண்டு கொண்டு செத்துருக்காங்கிற கதை தெரியுமா உங்களுக்கு? உண்மையிலேயே நானே ஆச்சரியப்பட்டு போனேன். இதுக்கு எப்படியாச்சும் ஸ்பீச் எழுதணும்னு சொல்லி ஒரு பாயிண்ட் எழுதி வந்துரு வரப்ப என்னடா மரத்துக்காண்டி 363 பேர் செத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா, 1971ஆம் ஆண்டு ராஜஸ்தான் மாநிலத்தில் கிராமத்தில் மரங்களை வெட்டக்கூடாது என்று மிகப்பெரிய போராடி அந்த கிராமத்து மக்கள் அப்போ இருந்த ஆட்சியாளர்களுடைய குண்டுகளுக்கு 363 பேர் செத்துருக்காங்க. இது ஏதோ நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, வட அமெரிக்காவிலையும் அதே போல். அமெரிக்காவில் ரெட்வுட்டர் வந்து டோட்டலாக எடுக்கணும், அந்த சிகப்பு மரத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு மரத்தை வெட்டுகின்ற நிறுவனம் செல்லுகிற பொழுது ஒரே ஒரு பொண்ணு போய் மரத்துக்கு மேலே வீடு கட்டி அங்கே தங்கிருச்சு. எத்தனை பேர் தங்கிச்சுன்னா கிட்டத்தட்ட 738 நாட்கள் மேலேயே தங்கி மரத்தை வெட்டாமல் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு நிகழ்வும் நடந்திருக்கிறது. இப்போது நம்முடைய மரம் என்பது, மரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது மிகப்பெரிய ஒரு முகமாக, அது ஒரு விழாவாக இன்றைக்கு நம்முடைய தமிழக துறவியர் பேரவை நடத்தியிருப்பது உண்மையிலேயே மனதார பாராட்டுகிறேன்.
உங்களால் எத்தனையோ குடும்பங்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியிலே எத்தனையோ இளைஞர்கள் இளைஞர்கள் எல்லாம் வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். பெரும்பான்மையான, அதாவது பெண்கள் கல்வியே இல்லாத இடம் இது. என்னுடைய அக்கா சகோதரியார் 13.5 வயசிலே திருமணமாகி அப்பொழுது கொடுக்கப்பட்டவள். படிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் இந்த சமுதாயம் அவரை படிக்க விடவில்லை. அப்பொழுது இந்த நிலைமை 1971. ஆனால் அந்த சமுதாயமெல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு இப்பொழுது இங்கே அதிக பெண்கள் படிக்கின்ற ஒரு பெரிய இடமாக இது மாறி இருக்கின்றது. அதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் புனித அன்னாள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி என்பதை நான் இங்கே மகிழ்ச்சியோடு நன்றியோடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அந்த பள்ளியிலிருந்து யார் வந்தாலும் சரி, எந்த சிஸ்டர் வந்தாலும் சரி, அவர்கள் பழகுகிற விதம், அவர்கள் காட்டுகின்ற அன்பு நேசம், ஏழை மாணவர்கள் மத்தியிலே அவர்கள் வைக்கின்ற அந்த நம்பிக்கை, அவர்களுக்காக அவர்கள் கொடுக்கின்ற அந்த தனிப்பட்ட கவனம் எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். அந்த குடும்பத்தை கல்வியிலும் பொருளாதாரத்திலும் உயர்த்த வேண்டும் என்று இந்த பள்ளி பல பெண்களை உயர்த்தியிருக்கிறது. இன்று பல பெண்கள் வேலை வாய்ப்பில் இருக்கிறார்கள், பெரிய பதவியில் இருக்கிறார்கள். ஒரு காலத்திலே மாவட்டத்திலே அதிக தேர்ச்சி பெற்ற பள்ளியாக திகழ்ந்ததுதான் நம்முடைய பள்ளி. ஆகவே பெண் கல்வியில் முக்கியமான பங்கு வகிப்பது இந்த கல்வி நிறுவனம் என்பதை நான் என்றென்றும் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னொன்றையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்பொழுது புனித அன்னாள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரியும் இங்கே வந்துவிட்டது. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இனியோக அவர்கள் சொல்லும்போது, இங்கே விவசாயம் நடைபெற்று கொண்டிருந்தது 27 ஆண்டு காலமாக. அதை நான் கண்கூடாக பார்த்திருக்கேன். இங்கு மட்டுமல்ல, தட்டான்குள ரோடில் உள்ள ஒரு பெரிய நிலம், நீங்கள் நம்முடைய அருட் சகோதரிகளே வரப்பு மேலே நடந்து வருவார்கள், பயிர்களை வந்து பார்ப்பார்கள், பூச்சி அடித்திருக்கிறதா என்று பார்ப்பார்கள், வேளாண்மையையும் பார்ப்பார்கள். அதையெல்லாம் ஏன்னா அதுக்கு பக்கத்தில் தான் எங்கள் லேண்டு. நானெல்லாம் இயற்கையால் வளர்ந்தவன், இயற்கையால் விவசாயத்தால் வளர்ந்தவன். எங்கள் வீட்டில் யாருமே படிக்கலை, அப்பாலாம் படிக்கல, அம்மாவும் படிக்கலை, நாங்களும் படித்தோம், அரசாங்க பள்ளியில் தான் படித்தோம். அதனால் கல்வியினுடைய இது எங்களுக்கு தெரியும், முக்கியத்துவம் எங்களுக்கு தெரியும். நான் தான் ஃபஸ்ட்டு SSLC, நான் தான் ஃபஸ்ட்டு PUC, நான் தான் ஃபஸ்ட்டு BA MA, வழக்கறிஞர் சட்டம் படிச்சோன்னு நான் தான். அப்போனா பார்த்துங்க எங்களுக்கு எவ்வளோ அந்த காலத்தில் எவ்வளோ ஆகுங்க. ஆனால் டான் போஸ்கோ ஆங்கில கல்வி முறை அப்போல்லாம் சேர மாட்டோமா என்று நாங்கள்லாம் நினைச்சதுண்டு. அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிட்டலை, வாய்ப்பு கிட்டவில்லை. அப்பாவுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. விவசாயி, ஆங்கிலமா தமிழா ஏதாவது ஒரு பள்ளிக்கு போட்டோம் அவன் பார்க்கலாம் அப்படின்னு தான் நினைப்பார். அப்படி படித்தவங்க தான் நாங்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் படிக்க ஆரம்பிச்சோன்னே எங்கள் தந்தையெல்லாம் எங்களை கவனிக்க ஆரம்பித்தாங்க. ஓ சரி படிக்கிறான், இவனுக்கு முக்கியத்துவம் தரணும்னு. அப்போ தான் அவங்களும் சந்தோஷப்பட ஆரம்பித்தாங்க. அது போல இடம் மாதாவரம் நான் மட்டும் இல்லை, மொத்தமாகவே விவசாயிகள் இருக்கிற இடம், ஏழ்மையான ஆட்கள் இருக்கிற இடம், தாழ்த்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிற இடம். கல்வி என்பது ஒரு அரிதான ஒன்று இங்கே. ஆனால் இப்பொழுது எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே டாக்டர்ஸ், எல்லாமே வக்கீல், எல்லாமே இன்ஜினியர். என்ன காரணம்னா இதுதான், இந்த கல்வி, நீங்கள் கொடுத்த கல்வி தான். நான் மக்களவை பற்றி ஒரு புத்தகம் படித்தேன். மக்களவை படித்த அந்த காலத்தில் ஆங்கில மீடியம் வர வேண்டும் என்று மக்களவும் பெண்டிங் பிரபுவும் எப்படி கஷ்டப்பட்டாங்கன்னு அந்த புத்தகத்தை விழாவாரியாக இருந்தது. அதில் முக்கியமான பங்கு வகித்தவங்க யாருன்னா கிறிஸ்டியன் மிஷினரி ஃபாதர்ஸ். அவங்க வந்து இங்கே வந்து இந்த பள்ளிகள் இந்த இந்தியா முழுக்க, அதாவது கலோனியல் பவரில் இருந்த எல்லா பகுதிகளுக்கும் கல்வியை கொடுத்ததுல முக்கியமான பங்களித்தவங்க யாருன்னா, அதாவது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி நிர்வாகம் பண்ணுறதுக்காக ஆங்கிலத்தை கொண்டு வர்றதுக்கு முன்னையே கிறிஸ்டியன் மிஷினரி இங்கே பள்ளியை கொடுக்க கல்வியை கொடுக்க ஆரம்பிச்சது. அதுதான் வரலாறு. அந்த கல்வி தான் இன்னைக்கு இந்தியா மேலோங்கி இருப்பதற்கு முக்கிய காரணம். ஆங்கில படிப்பு நீங்கள் கற்றுக் கொடுத்த படிப்பு தான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு மேலோங்கி இருக்குதுன்னா தமிழும் ஆங்கிலமும் படித்ததுனால தான் மேலோங்கி நிற்குது. இந்தியில் படிக்கணும்னு எல்லாம் வற்புறுத்திக்கிட்டு இருக்கான். இந்தியில் படிச்சவங்களாம் இங்கே வந்து நிற்கிறான், அங்கே இந்தி படிச்சவங்களாம் இங்கே வரான். இங்கே வந்து நம்ம அவனுக்கு வேலை கொடுத்துட்டு இருக்கோம், அங்கே எவனுமே இல்லை. அதனால் அது போல் தமிழ்நாடு முக்கிய பங்கு வகிக்குதுன்னா அதுக்கு கிறிஸ்டியன் மிஷினரியும் காரணம். இந்த இடத்துல இப்போ 1000 மரம் நடக்குது. அன்றைக்கே கூட அருண் சகோதரிகிட்ட சொன்னேன், 1000 மரமும் நிச்சயமாக காப்பாற்றப்படும். அந்த மகிழ்ச்சி எனக்கு இருக்கிறது, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏன்னா மரம் வச்சுட்டு அன்னையோடு சரி, அதுக்கப்புறம் மறுநாள் கூட தண்ணி ஊற்றாத போகிறவங்களாம் இருக்கான், ஃபோட்டோ பிடிச்சிட்டு போகிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் இந்த 1000 மரங்களும் இங்கே உருவாக போகிறது. இதே துறவிய தினத்தில் அடுத்த ஆண்டு வரை நீங்கள் எவ்வளவு மரம் நிறைய நட வேண்டும். இயற்கை சூழல் பற்றி நம்முடைய நம்மாழ்வார் புக்கு, நானும் பல புக்கு புத்தகங்கள் படித்திருக்கிறேன். அவராக போல இருக்க முடியாது. நம்முடைய மூத்த வழக்கறிஞர் மிக அருமையாக சொன்னார்கள். ஆகவே அதை நாம் இது நம்ம உலகத்தில் அது ஒரு முக்கியமான இது. மழை பெய்ய வேண்டிய நேரத்தில் இப்போ வெயில் காயுது, வெயில் காய வேண்டிய நேரத்தில் மழை பெய்யுது. விவசாயம் கூட பண்ண முடியல, அதுபோல் ஒரு சூழல் உருவாக்குனது முக்கிய காரணம் என்னென்னா இயற்கை சூழல் சரியில்லை. அதை நம்ம சரி பண்ண ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை, ரெஸ்பான்சிபிலிட்டி. அதை நாம் அவேர்னஸை உருவாக்க வேண்டும், விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும். நீங்கள் பண்ணுவதனால மாணவர்களுக்கு அந்த விழிப்புணர்வு மாணவர்களுக்கு வரும். ஆகவே இது ஒரு நல்ல தொண்டு என்பதை நான் இங்கே பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். பெரிய யாரும் நான் இதுவரையிலும் இந்த மேடையில் இது போல் ஒரு மேடையில் பங்கு பெற்றதில்லை. சிஸ்டர்லாம் கூப்பிடுவாங்க, ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு தவறாத கலந்துப்போம். ஆனால் பெரிய இந்த கத்தோலிக்க அந்த சபையினுடைய பெரிய தலைவர்லாம் இங்கே வந்திருக்காங்க. ஆக இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்.
மரங்களின் தாய் வங்காரி மாத்தாய் பசுமை வனம் என்று பெயர் சூட்டப்படுகிறது. விழாவை தொடங்கி வைப்பார்கள்.